வணக்கம். Shakthi TVயின் எளிமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். எளிமை நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் காலை வேளையிலே அதிகமான நற்கருத்துக்களை விதைக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கின்றது. எனவே இன்றைய தினமும் ஒரு சிறப்பான ஒரு அதிதியோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கோம். வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல தத்துவங்களையும் இன்றைய தினம் எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றார். இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற திருக்கைலாய பரம்பரை ஸ்ரீ கந்த பரம்பரை சூரியனார் கோயில் ஆதீன காரியம் அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் வாமதேவ சிவாக்கிர தேசிக சுவாமிகள் தான் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை நிகழ்ச்சிக்குள் வணக்கத்துடனும் அன்போடும் வரவேற்றுக் கொள்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் காலை வேளையில் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் மாறி இருக்குது. நிறைய பேருக்கு இருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், காலையிலே நாங்கள் எழும்புறோம், எங்களுக்கான தேவையை நாங்கள் நிறைவு சொல்கிறதுக்கு தயாராகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு தடையாக வந்து இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன். இப்போ இந்த ஒரு அடிக்ஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்கின்ற விஷயம் என்னவாக இருக்கும்?
முதல்ல எழுமின் விழுமின் அயராது உழைமின் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் மிக அழகாக சொல்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பெயரே மிக அற்புதமான ஒரு பெயர், எழுமின் என்கிற ஒரு நல்ல வார்த்தையை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். முதல்ல அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக பாராட்டு தெரிவிக்கணும். இன்றைய நாகரிகமான வாழ்க்கையில் நம்முடைய லைஃப் ஸ்டைல் மிக மிக மாறிட்டுது. அலைபேசி என்று சொல்லக்கூடிய செல்ஃபோன்னால் நமக்கு நிறைய பயன்களும் உண்டு, தீமைகளும் உண்டு. அந்த காலத்தில் நாமெல்லாம் காலையில் எழும்பின உடனேயே பல் துலக்கிற வழக்கம் இருந்தது. அந்த பல் துலக்கிற வழக்கத்தில் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறது கிடையாது, ஆனால் நம்ம விரலை யூஸ் பண்ணக்கூடிய வழக்கம் இருந்தது. பிறகு வெள்ளைக்காரன் காலத்தில் தான் நமக்கு ப்ரஷ்ஷெல்லாம் வந்தது. ஆனால் இப்போது நம்ம அதே நிலைமையை கொண்டு வந்துட்டோம். காலை எழுந்த உடனேயுமே நம்முடைய விரல்கள், நம்முடைய கைகள் தேடக்கூடிய ஒரே சாதனம் என்று சொன்னால் அது செல்ஃபோன் தான். செல்ஃபோனை எடுத்து ஃபிங்கரில் அந்த ரேகையை வைத்துவிட்டு அந்த செல்ஃபோனை விரலில் தேய்க்கும் பொழுது தான் நம்முடைய வாழ்க்கையே துவங்குகிறது. இரண்டாவது ராசி பலன். மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே அப்படின்னு நம்முடைய இந்திய சேனல்களில் வரக்கூடிய அந்த ராசி பலனை கேட்டால் தான் அன்றைய நாள் நமக்கு சுபமாக ஓடுகிறது. ஆனால் அதுவெல்லாம் ஒரு சிறிய விஷயந்தான் ஒழிய, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று சொல்லுவார் நம்முடைய வள்ளுவ பெருமான். நாம் எதை எண்ணுகிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அன்றைய தினம் மிக சிறப்பாக வரும்.
ஆகையினாலே தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத நினைவுகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு தீமையை ஏற்படுத்தும். அதனால் செல்ஃபோன் என்று சொல்லக்கூடிய அலைபேசியினால் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அதில் நல்ல விடயங்களை தேர்ந்தெடுத்தால் நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியாக, நேர்மறையாக நம்முடைய வாழ்க்கை மிக அருமையாக அமையும். இன்றைய பரபரப்பான சூழ்நிலையில் எல்லாரும் அந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தத்தில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தற்கொலை வரைக்கும் அவங்க போகிறாங்க. இந்த நிலை மாறணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல எல்லாரும் தியானம் செய்யணும். மனம் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார் நம்முடைய சித்தர்கள். நீங்கள் மனம் செம்மையாக வேண்டும். அந்த மனம் செம்மையாக வேண்டும் என்று சொன்னால் மனதை அடக்கணும். மனதை அடக்கணும்னு சொன்னால் நீங்கள் அதற்கான எண்ணங்களை குறைக்கணும். எண்ணங்கள் குறைந்தால் மன அழுத்தம் நீங்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் காரணமாக தற்கொலை வரைக்கும் போகிறாங்க. இந்தியாவிலையும் அதிகரிச்சிருக்கு, இலங்கையிலையும் ஆங்காங்கே தெரியுது. ஏன் சுவாமி இந்த ஒரு சின்ன வயசில் அவங்களுக்கு மனசை கட்டுப்படுத்த முடியலை, பெரிய ஆட்களும் போகிறாங்க. இந்த ஒரு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இப்படியான விஷயங்களை தற்கொலை வரைக்கும் போகிறாங்களே, இந்த முடிவை நாங்கள் எப்படி தடுத்து நிறுத்துறது ஒரு சமூகமாக?
புத்த பகவான் சொல்லுகிறார், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று சொல்லுகிறார். நம்முடைய திருமந்திரம் மிக அழகாக சொல்லுகிறது, ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட துன்பமாய் வரும், ஆசை விட விட ஆனந்தமாமே என்று சொல்லுவார். அப்போ நாங்கள் ஆசையே படக்கூடாதா? அத்தனைக்கும் ஆசைப்படு. ஆசை இல்லாமல் பதவி கிடைக்காது, ஆசை இல்லாமல் வீடு வராது, ஆசை இல்லாமல் ஒரு கார் வாங்க முடியாது, ஆசை இல்லாமல் பதவி. அப்போ ஆசை என்பது வேறு, அன்பு என்பது வேறு, பேராசை என்பது வேறு. ஒரு மலரை பார்த்து அழகாக முகர்ந்து பார்த்தால் அது அன்பு. அதே பூவை, அதே மலரை கையில் கசக்கி முகர்ந்தால் அது ஆசை. இதுதான் அன்புக்கும் ஆசைக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். இதை அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஆகையினால இந்த ஆசை அதிகமாக அதிகமாக என்னாகிறதுன்னு சொன்னால் நம்முடைய துன்பங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாறினால்தான் இளைஞர்கள் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும் என்று சொல்றார் வள்ளுவர் பெருமான். அதே வள்ளுவர் சொல்லுகிறார், தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொன்னார். நவகிரகமே கடவுளே உனக்கு தீமை செய்தாலும் கூட உன்னுடைய முயற்சி உன்னை மிகப்பெரிய ஆற்றலை கொண்டு வந்து தரும் என்று சொல்லுகிறார். உலகமே உன்னை எதிர்த்தாலும் ஊரே பகையானாலும் உன்னுடைய உள்ள எழுச்சி, உன்னுடைய முயற்சி, அந்த மோட்டிவேஷனானது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லுகிறார் வள்ளுவ பெருமான். ஆகையினாலே நல்ல சிந்தனைகள், நல்ல நட்பு, நல்ல வைப்ரேட் இவையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். இந்த மாதிரியான எண்ணங்கள், தன்னுடைய தற்கொலை எண்ணம் செய்யக்கூடிய எண்ணங்கள், கோபமான எண்ணங்கள், இந்த எண்ணங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னால் நல்ல விஷயங்களை நீங்கள் அடிக்கடி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கணும். மனம் தியானத்துக்கு போகணும்.
இந்த மனம் தியானத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த தியானம் செய்கிறது தான் நிறைய பேர் கஷ்டமாக இருக்குது. மனசை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி ஒரு நிலையில் வச்சிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டம். என்ன செய்யறது சுவாமி?
நிறைய பேர் தியானத்தையும் தூக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கிறாங்க. இயேசுநாதர் சொல்கிறார் பைபிளில், தூங்குறவனை எழுப்பாதீர், அப்பொழுதுதான் அவன் பாவம் செய்யான் என்று மிக அருமையாக சொல்லுகிறார். தூங்கும் பொழுதுதான் மனிதன் பாவம் செய்யாமல் இருக்கிறான். அவனுக்கு பொறாமை வராமல் இருக்கிறது, கோபம் வராமல் இருக்கிறது, யாரை சூழ்ச்சி செய்வது என்கிற எண்ணம் இல்லாமல் ஒரு குழந்தை போல அவன் தூங்குகிறான். சாகாமல் சாகுவது எப்படி என்கிற ஒரு வசனம் உண்டு சித்தர்கள். அதென்ன சாகாமல் சாகுவது? உயிர் இருக்கும், ஆனால் இறந்தவனைப் போல இருப்பான். அதுதான் தியானம். தன்னையறிய இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேன்னு சொல்லுவார் நம்முடைய வள்ளல் பெருமான். மனம், நம்முடைய ஐம்பொறிகள் இவையெல்லாம் ஒன்றுபட்டு ஒரே ஒரு புள்ளியிலே, ஒரே ஒரு மையத்தில் போய் நிற்கிறது தான் தியானம் அப்படின்னு பேர். நிறைய பேருக்கு தியானம் பண்ண தெரியல. ஒன்றும் இல்லை, உங்களுடைய மூக்கினுடைய நுனியை கவனிக்கணும், உங்கள் மூச்சை கவனிக்கணும், பேச்சை குறைக்கணும், மூச்சை கவனிக்கணும். பேச்சை குறைச்சி மூச்சை கவனித்தா நீங்கள் ஞானியாவீர்கள். உங்களுடைய மனம் அடங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு மெமரி பவர் அதிகமாகும், நிறைய மதிப்பெண்கள் வாங்குவார்கள். உலகத்தில் நல்ல லீடர்ஸ்களாக அவர்கள் மாறுவார்கள். குடும்ப தலைவிகள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுவாங்க, அதை ஆஃப் பண்ணினமான்னு தெரியாது. வீட்டை லாக் பண்ணிவிட்டு வெளியே போவாங்க, போயிட்டு இருக்கும்போதே வீட்டை லாக் பண்ணமா அப்படின்னு தெரியாது. இதுக்கெல்லாம் மெமரி லாஸ். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மனம் குவிதல் கிடையாது, மனம் ஒரு இடத்துல சேர்றது கிடையாது. ஆனால் பெரிய பெரிய அறிஞர்கள், நம்முடைய சாக்ரடீஸ் போன்றவர்கள், அரிஸ்டாட்டில் போன்றவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஞாபக சக்தியோடு இருந்ததுக்கு காரணம் அவங்கள்ட்ட அந்த எண்ண சிதறுகள் இல்லாமல் இருந்தது. எண்ணங்களை தேவையில்லாமல் சிறகடிக்க விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்தினார்கள். அதனால தான் ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னு சொன்னார். ஒருமைங்கிறது ரொம்ப அவசியமானது. இந்த மனதை அடக்கிறது மிகப்பெரிய விஷயம். தாயுமானவர் சொல்லுகிறார், ஒரு யானையை அடக்கி விடலாம், ஒரு சிங்கத்தை கூட கட்டிடலாம், ஒரு பாம்பை, மிகப்பெரிய விஷமுடைய பாம்பை கூட வாயை கட்டி விடலாம், ஆனால் ஒரு மனிதனுடைய மனத்தை மட்டும் அடக்கவே முடியாது என்று சொல்லுகிறார். இந்த மனதை அடக்குவது மிகப்பெரிய காரியம்.
அந்த அடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான் தியானம் செய்வது. ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் கண்ணை மூடி உலகத்தை மறந்து மற்ற ஒளிகளை மறந்து உங்களுடைய மூச்சை மட்டும் கவனித்தால் முதல்ல சிரமமாக இருக்கும். ஆனால் அதனுடைய ஆனந்தம், அதைத்தான் புத்த பெருமான் தியானத்திற்காகவே தன் வாழ்க்கை அனுபவித்தார். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவர் 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் அவர் தியானத்திலேயே அமர்ந்திருந்தார். அதனால தான் அந்த ஞானத்தை அவர் அடைந்தார்.
நிறைய இளைஞர்கள் வந்து அவங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையிலான அந்த உறவில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுது. எங்களுடைய சந்தோஷம் நாங்கள் வாழ்ந்துவிட்டு போயிடலாமே என்ற ஒரு மனநிலைக்கு வருகின்றார்களே தவிர மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேணும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேணும் என்ற ஒரு மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகின்றது சுவாமி.
இதற்கு பெரிய விஷயம்னா முதல்ல அடிப்படையே சரி கிடையாது. முதல்ல உன்னுடைய நண்பனை சொல், உன்னை பற்றி நான் சொல்லுகிறேன் என்று ஒரு வசனம் உண்டு. உன்னுடைய நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி நான் சொல்லுகிறேன். நம்முடைய தாய் தந்தையர்களுடைய நெறிமுறை தான் பிள்ளைகளை வரும். XY குரோமோசோன்கள் ஒன்று இருக்குது. இதை திருவாசகத்தில் 1000 ஆண்டுக்கு முன்னாடியே சொல்கிறார். விஞ்ஞானம் வராத காலத்திலேயே ஒரு குழந்தை எப்படி உருவாகுதுன்னு சொன்னது முதன் முதல்ல நம்முடைய திருவாசகம் தான். ஸ்கேன் பண்ணினார். முதல் மாதம் கரு எப்படி இருக்கும், ரெண்டாம் மாதம் கரு எப்படி இருக்கும் அப்படின்னு தமிழில் பாடி வைத்த ஒரே நூல் திருவாசகம். அப்போது நம்முடைய பெரியவர்கள் XY என்று சொன்னார்கள். மூவேழ் சுற்றம் முரண் உரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றின்னு சொல்லுகிறார். 21 தலைமுறை என்று சொல்லுகிறார். தந்தை வழியிலே 7 தலைமுறையும், அப்பா வழியிலே 7 தலைமுறையும், தன் பிறவியிலே 7 தலைமுறையும் என்று 21 தலைமுறைக்கு நம்முடைய எத்தனையோ ஜென்மங்கள் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாபர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று திருவாசகம் மிக அழகாக சொல்லுகிறது. மனித பிறவி 84 லட்சம் யோனிகள் இருக்கிறதுன்னு நம்முடைய புராணம் சொல்லுகிறது. 84 லட்சம் உயிர்கள் இருக்கிறது இந்த உலகத்தில். கடலில், மலைகளில், புழு, வண்டு, ஈ, எறும்பு வகைகளில் எத்தனையோ லட்சம் இருக்கிறது. அதில் மனித பிறவி என்பது மிக மிக அரிதான பிறவி. அந்த பிறவியில் குடும்பத்தினுடைய மிகப்பெரிய விஷயம் பிள்ளைகள் ஏன் கேட்கறதில்ல அப்படின்னு சொன்னால் இன்றைய நாகரீகம். அவங்க வளரும் பொழுதே நாம் திருமுறைகளையும் நீதிக்கதைகளையும் பெரியவர்களை எப்படி வணங்கணும், தாய் தந்தையரை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத அவங்க இப்போவே புகட்டணும். அப்போ தாயும் தந்தையும் முதல்ல சரியாக இருக்கணும். இவர்கள் சரியில்லாத பொழுது பிள்ளைகள்கிட்ட எதிர்பார்க்குறதுல மிக மிக கடினம். நம்ம சரியாக இருந்தால் தான் நாங்கள் முதல்ல பிள்ளைகளை அழைச்சிட்டு கோயிலுக்கு போகணும், பெரியவங்களை கண்டா வணங்கணும், விழுந்து வணங்கணும், பெரியவர்களை கண்டா மரியாதையாக பேசணுங்கிறத விஷயத்தை தாய் தந்தையர் செய்யணும். அதைத்தான் பிள்ளைகள் செய்யும். இந்த ஆன்மா வந்து எதை பார்க்கிறதோ அதான் செய்யும். இந்த ஆன்மா உயிர் இருக்கிறதே யாரோட சேருகிறதோ அந்த தன்மை தான் பெறும். இதுதான் ஆன்ம தத்துவமே. அதுதான். நீங்கள் யாரு கூட சேர்றீங்களோ அதுதான். இப்போ நீங்கள் என்னோட பேசிக்கொண்டு இருக்கிறீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நீங்கள் என்னோட சேர்ந்த அந்த விஷயந்தான் ஓடிக்கொண்டு இருக்கும். இப்போ நான் போன பிறகு வேறு யாராவது ஒருத்தர் வந்தாருன்னா அவருடைய தாட்ஸ் உங்களை ஒட்டிக்கும். ஒருத்தர் உங்களை கோவம் பேசினாலும் நீங்கள் கோவமாக நீங்கள் மாறுவீங்க. உங்களை பார்த்து ஒருத்தர் மோட்டிவேஷனாக பேசினாருன்னா நீங்கள் மோட்டிவேஷனாக மாறுவீங்க. இதுதான் அந்த ஆன்மாவுடைய மிகப்பெரிய பக்குவம். யாரு கூட நீ சேர்றியோ அதுதான் ஆகும். அதனால் வீடுகளில் பிள்ளைங்களை வாழ்த்துங்க. தாய் தந்தையர்கள் பிள்ளைங்களை வந்து நல்லா இருப்ப, தயவு செய்து அவனை பார் இவனை பார், அவன் நல்லா படிக்கிறான் இவன் நல்லா படிக்கிறான்னு சொல்லாதீங்க. யாரோடையும் நோ கம்பேரிசன், யாரோடையும் ஒற்றுமை செய்யாதீர்கள், ஒபீனியன் செய்யாதீங்க. உங்கள் பிள்ளைகள் நீங்கள் என்கரேஜ்மெண்ட், நீங்கள் அவர்களை தேற்றினால்தான் பாராட்டினால்தான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வாழ்த்துங்கள். அவனுடைய திறமை எதுலேயோ இருக்கும். அவனுடைய நீங்கள் அவனை தேவையில்லாமல் ஒரு இடத்துல உள்ள தள்ளக்கூடாது. இப்படி இல்லாமல் இருந்தாவே சரியாக இருக்கும். அவர்களாக திருந்துவார்கள், கெட்ட வழிக்கு போக மாட்டாங்க.
இன்னும் ஒரு விஷயம் சுவாமி, இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஆசை, ஒரு 3 மாதத்துலேயோ 6 மாதத்துலையோ நான் ஒரு பெரிய ஆளாக வரணும், அதற்கான கடின உழைப்பை நாங்கள் போடுறோமா, அதற்கான முயற்சி எடுக்கிறோமா, இப்படியான விஷயங்களை தள்ளிவிட்டு நான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் ஒரு பெரிய ஆளாக வரணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும், ஒரு பிரபலமாக வரணும் அப்படின்னு சொன்னால் இது வெறுமனே ஒரு நப்பாசையாக தான் மாறும் மொழி, எங்களால் அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவு தானே சுவாமி?
வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை ஊர்த்தானோடு பொறுத்தான் கடைன்னு ஒரு திருக்குறள், ரொம்ப அழகான திருக்குறள். திருக்குறள் எல்லாரும் படிக்கணும், உலக பொதுமறை அது. அவர் சொல்கிறாரு, பல்லக்கில் போகிறவன் புண்ணியவானா அல்லது பல்லக்கை சுமப்பவன் புண்ணியவானா என்று கேட்கிறார். பல்லக்கன்னா யாருக்கும் தெரியாது. சரி, நல்ல அருமையான காரில் போகக்கூடிய எஸ்கார்டோடு போகக்கூடிய அதிகாரி, ஒரு அதிபர், அவர் புண்ணியவானா அல்லது அவருக்கு பாதுகாப்பாக போகிற அந்த காவல்துறை அதிகாரி புண்ணியவானா? ஏன் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல? 2 கோடி மக்களில் யாரோ ஒருத்தர் தான் ஜனாதிபதியாக வர முடியும், ஒருத்தர் தான் அமைச்சராக வர முடியும். அப்போ எல்லாருமே அமைச்சராக முடியாது, எல்லாருமே ஜனாதிபதியாக முடியாது. அப்போது மூன்று, ஒன்று உழைப்பு, மூன்றாவது நம்முடைய எண்ணங்கள், ரெண்டாவது எண்ணங்கள், மூன்றாவது பிரபஞ்சம், இறை சக்தி. இது மூன்றும் சரியாக இருக்கணும். இந்த மூன்றும் சரியாக இருக்கணும்னா முதல்ல உழைக்கணும். முதல் பாயிண்ட் உழைக்கணும். நான் அப்பயே சொன்னேன், முயற்சி திருவினையாக்கும். உழைக்கணும். முதல்ல நம்முடைய எண்ணங்களை, நம்ம என்னவா ஆக போகிறோம். எத்பாவம் தத்பவதி. நீ என்ன ஆக போகிற? மீடியாவுக்கு வர போறியா? அரசியலுக்கு வர போகிறீங்களா? இல்லை செஃப்பாக மாற போகிறீங்களா? இல்லை வேறு ஏதாவது செய்ய போகிறீங்களா? இல்லை தீஃபாக மாற போகிறீங்களா? அப்போது உங்களுடைய எண்ணம் என்ன சொல்லுகிறதோ அதை நீங்கள் ஒரே இடத்துல வைக்கணும். எண்ணம் மாறக்கூடாது. நான் இன்றைக்கி மீடியாவில் வருவேன், நாளைக்கு பொலிட்டிக்ஸனாக மாறுவேன், நாளைக்கு செஃப்பாக மாறுவேன் அப்படிங்கிற பேச வரக்கூடாது. நான் என்னவாகணுங்கிறத கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக, கண்ணாடியில் இருக்கக்கூடிய தண்ணீர் மாதிரி நீங்கள் தெளிவாக உங்கள் மனதை இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல அனுப்பணும்.
நீங்கள் டெக்ஸ்ட் அனுப்பணும், நீங்கள் முதல்ல நீங்கள் ஃபேக்ஸ் அனுப்பணும். இதெல்லாம் பண்ணினாதான் முதல்ல எண்ணங்கள் சரியாக இருக்கணும். முதல்ல எண்ணங்களை ஒரு இடத்துல குவிக்கணும். ரெண்டாவது உழைக்கணும். மூணாவது எல்லாத்த விட இறைவனுடைய இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியானது நமக்கு ஒத்துழைப்பு தரணும். இந்த காற்று, நம்முடைய வெப்பம், இந்த பனி, குளிர், இந்த மரம், செடி, கொடி, இவையெல்லாம் நமக்கு இந்த பிரபஞ்சத்தை ஏற்று, இந்த உடம்பே அதில் தான் ஆனது. இதெல்லாம் சரியாக வந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் எதுவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நான் உதாரணம். இன்னைய வரைக்கும் நாங்கள் எது நினைக்கிறோமோ அது நடந்தே தீரும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் மக்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை நல்ல விஷயத்தை அடையணும்னா வானத்தை பார்த்து எந்த விஷயம் கிடைக்கணுமோ அந்த விஷயத்தை பற்றி மீண்டும் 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 நினையுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் யாரையாட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருங்க, அவங்க வந்து கால் வரும். நான் இன்றைக்கி என்னுடைய நண்பரை ரொம்ப நாள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை பற்றி நினைங்க, ஒரு 1 hour நினைங்க. அடுத்த ஒரு நாள்லேயோ 2 நாள்லேயோ உங்களுடைய டெலிபதி வேலை செய்கிற பதியில் அவரே உங்களுக்கு கால் பண்ணுவார். நம்ம உடனே மிராக்கல், ஆச்சரியமாக இருக்கே, நான் இப்போ தான் நினச்சேன் உங்களை அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாமே பிரபஞ்சம் செய்கிற வேலை. நிச்சயமாக முடிந்தால் முடியாது எதுவும் கிடையாது. இதுக்கு உதாரணம் எங்கள் நாட்டில் இருக்கிற பிரதமர் உதாரணம். அவர் சாதாரண ஒரு சாய் வாலா என்று சொல்லக்கூடிய டீ வியாபாரம் செய்யக்கூடியவர், ஒரு சாமானியர். அதுபோல் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு சாமானியர். ஆனால் அவருடைய கடினமான உழைப்பும் இறைவனுடைய அருளும் அந்த முயற்சியும் அவர்களை திருவினையாக்கியது. அதனால் இங்கே இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் முதல்ல ஒரு செலெக்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்னவாக மாறணும்னு முதல்ல தீர்மானம் பண்ணுங்கள். நான் நேற்றுக்கு டாக்டர் ஆகணும், நான் இன்றைக்கி போலீஸ் ஆகணும், நாளைக்கு கலெக்டர் ஆகணும், நாளைக்கு நான் வந்து ஜேர்னலிசம் ஆகணும், மாறாதீங்க. ஏதாவது ஒன்றை செலெக்ஷன் பண்ணுங்கள். ஒன்றின்றிரு அது நன்று என்று இரு. அப்படி இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும்.
சுவாமி, இப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, யாராவது அட்வைஸ் சொன்னால் எங்களுக்கு பிடிக்காது, எங்களை பற்றி குறைகளை சொல்லி நீங்கள் திருந்துங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பிடிக்காது, அவங்கள நாங்கள் தவறாக தான் பார்ப்போம். இந்த எண்ணங்களை மாற்றம் வரணுமா? அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
அதற்கு ஒரே வழி நோ சூடு நோ சொரணை.
<laughs>
நீங்கள் நம்முடைய வளர்ச்சிக்கு நம்முடைய எண்ணங்களுக்கு நிறைய இடம் தரக்கூடாது. விமர்சனங்களை கண்டு அஞ்சக்கூடாது.
நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதும் தப்பு தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். உங்களை பாராட்டுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதே மாதிரி விமர்சனம் பண்ணும்போதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
இப்போ நாங்கள் எப்படி நல்ல வழிக்கு போகிறது?
நல்ல வழிக்கு போகணும்னா நீங்கள் நீங்களாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்களே கடவுள், நீங்களே யமன், நீங்களே உங்களுக்கு பகைவர். சொல்கிறார், தானே தனக்கு நண்பனும் தானே தனக்கு நட்டானுங்கிறார். நான் அன்றைக்கி தெய்வமாக இருக்கேன், ஒருத்தர் சுவாமியாக இருக்கார், ஒருத்தர் டாக்டராக இருக்கார், ஒருத்தர் கொலகாரனாக இருக்கார், ஒருத்தர் ஜெயிலில் இருக்கார். எல்லாரும் மனுஷன் தானே.
எல்லாம் மனுஷன்தான். ஏன் ஒருத்தரை கொலகாரன்னு சொல்கிறோம், ஒருத்தர் நீதிபதினு சொல்கிறோம், ஒருத்தர் போலீஸ்காரன்னு சொல்கிறோம், ஒருத்தர் ஜனாதிபதிங்கிறோம், ஒருத்தர் அரசியல்வாதிங்கிறோம், ஒருத்தர் தாயின்னு சொல்கிறோம், தந்தைன்னு சொல்கிறோம். எல்லாம் பெண்கள் தானே. ஆக மனம்தான் மனிதனை வேறுபடுத்துகிறது. அந்த மனம், மனுஷ், மனிதன். இந்த மனம் என்கிற வார்த்தையிலிருந்து தான் மனிதன் தோன்றினான். மனம் இருக்கிறவன் மனிதன், மனம் இல்லாதவன் மனிதன் அல்ல, அவன் மிருகமானவன். நேர்மறையான விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலும் எதிர்மறையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஒருத்தர் குறை சொன்னால் அதை பற்றி கவலைப்படவே கூடாது. ஒடிஞ்சு உட்காந்துடக்கூடாது, சோர்வடைஞ்சிடக்கூடாது. இப்போ உங்களை பார்த்து நல்லாவே படிக்கலையே, நீ என்ன மார்க் வாங்கியிருக்க, நீ அழகாகவே இல்லையே அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம அழகாக இல்லையா, இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
அந்த ஒரு பாயிண்டில் நிறைய பேர் வந்து அப்படியே சைலண்ட் ஆகிறாங்க, அடுத்த கடத்தை நோக்கி யோசிக்க மாட்றாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இதை தாண்டி வெளியே வாரது எப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். உயர்வு மனப்பான்மையும் வரக்கூடாது, தாழ்வு மனப்பான்மையும் வரக்கூடாது.
மிடில் இருக்கணும்.
நான் ஒரு பெரிய ஆள், நான் ஒரு பெரிய இடத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு, பிழை. என்னை போய் ஒரு சாதாரண சேரில் உட்கார வச்சுருக்கீங்களே, எனக்கு ஏன் மரியாதை பண்ணலை, நான் யார் தெரியுமா அப்படின்னு நினைக்கிறது உயர்வு மனப்பான்மை. அதே போல் எல்லாத்துக்கும் செய்கிறாங்க, என்னை யாருமே கண்டுக்கலையே, என் கூட யாரும் பேசலையே, நான் பின்தங்கி இருக்கனே, நான் கருப்பாக இருக்கனே, நான் சிகப்பாக இல்லையே, நான் பணக்காரனாக இல்லையே, நான் சாதாரண ஆட்டோவில் வரனே அப்படின்னு நினைக்கிறது தாழ்வு மனப்பான்மை. இந்த ரெண்டு மனப்பான்மையும் மனிதனை வீழ்த்தி விடக்கூடிய மிகப்பெரிய சாதனம். இதிலிருந்து என்னுடைய அன்பர்கள் மீண்டு வரணும்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா? அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அந்த உயரிய மனப்பான்மையும் வந்து கொண்டே இருக்குது, மனுஷனுக்கு மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது.
அப்படி வரலன்னா வாழவே முடியாது, வாழ முடியாது.
வரலன்னா வாழ முடியாது.
நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் போகணும்.
சரி, அதே நேரத்தில் இந்த எண்ணங்கள் நீங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொன்னீங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சத்தோடு நாங்கள் நினைக்கிற விஷயம் டெலிபதி மூலமாக கன்வே ஆகி எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ நிறைய பேர் நல்லது நடக்கும்னு நினைக்கிறாங்களே, ஆனால் அவங்களுக்கு நடக்க மாட்டேங்குது சுவாமி.
நிச்சயமாக நடக்கும்.
இப்போ உடனே நடக்குமா?
உடனே நடக்காது. நம்முடைய தவம்னு ஒன்று இருக்கே. இப்போ நீங்கள் உடனே ஒரு கால் போகிறது இல்லையே. நீங்கள் நம்ம சொல்கிற எண்ணங்கள் முதல்ல பிரபஞ்சத்துக்கு போகணும். அது நீங்கள் சொல்கிற எண்ணங்கள் முதல்ல சரியான அதை செலெக்ஷன் பண்ணும், பிறகு அது ரிப்பீட் அனுப்பும்.
அப்போ நான் நினைக்கிறதெல்லாம் நடக்காது,
ஆமாம், நடக்கும். ஆனால் பொறுமையாக இருக்கணும்.
பொறுமையாக இருக்கும்.
நீங்கள் நினைக்கிற எண்ணம்லாம் மோசமாக இருக்கே, அதுதானே பிரச்சனை. அவன் சாகணும், இவன் சாகணும், நான் மட்டும்தான் வாழணும், அவனுடைய காரை இடிக்கணும், அப்படி எண்ணம் சரியாக வராது.
ம்
எல்லோரும் நல்லா இருக்கணும். சர்வே லோகா சுகின பவந்து, வேதம் சொல்லுகிறது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லோரும் வாழ்க, என்னை போல அவரும் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நிச்சயமாக வரும்.
ம்
மகாபாரதத்தில் ஒரு மிகப்பெரிய கதை உண்டு.
ம்
துரியோதனர்கள் பாண்டவர்கள் வரிசையாக அமர்ந்திருந்தாங்க.
ம்
உடனே துரோணாச்சாரியார் ஒரு மிகப்பெரிய போட்டி வைக்கிறார். ஒற்றுமைனா என்ன அப்படின்னு வைக்கிறார். ரெண்டு பக்கமும் சாப்பாடு போட்டு கொள்கிறாங்க, நல்ல விதவிதமான சாப்பாடு, இனிப்பு பண்டங்கள்லாம் வைக்கிறாங்க.
ம்
ஒரு கண்டிஷன் போடுறார், யாருடைய கையையும் பயன்படுத்தாமல் சாப்பிடணும்.
எப்படி சாப்பிட முடியும்? ஆனால் துரியோதனாதிகள் என்ன பண்ணுறாங்க, 100 பேரும் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. பஞ்சபாண்டவர்கள் பார்த்தார்கள், நிச்சயமாக முடியும் என்று சொன்னார்கள். உடனே என்ன பண்ணாங்க, அவரவர் சொந்த கையில் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதானே. இந்த சாப்பாடை எடுத்து அவனுக்கு அவன் ஊட்டினான், அந்த சாப்பாடை எடுத்து இவன் ஊட்டினான். அப்போது சாப்பாடு சாப்பிட்டோம், ஆனால் கை என்னோடது இல்லை. இப்போ ஒற்றுமையும் நம்முடைய எண்ணங்களும் இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். நம்ம நினைக்கிறோம், எனக்கு சாதாரணமாக ஒரு 500 ரூபா கிடைச்சா பரவாயில்ல, கிடைக்கும். ஏன் சாதாரணமாக கிடைக்கிற போது ஏன் 5 கோடி கிடைக்காது? ஆனால் ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக இரு.
ஆசைப்படு, அத்தனைங்க ஆசைப்படுன்னு சொல்லியிருந்தீங்க. பொறுமையாக இருக்கணும். அதை தாண்டி அந்த விஷயத்துக்கு நாங்கள் முயற்சி செய்யணும் இல்லையா? ஆசைப்பட்டுட்டு வீட்டிலே இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது.
நிச்சயம். அதுதான் சொன்னேனே, உழைப்பின் வாரா உறுதி உழவோன்னார். நீங்கள் உழைக்காமல் இருந்தால் எந்த காரியம் வராது. உழைக்கணும். இப்போ நாங்கள் இன்றைக்கி பேசணும்னா அதுக்கு படிக்கணும். நீங்கள் அதுக்கு வரணும்னா படிச்சிருக்கணும். எல்லாராலையும் எல்லா பதவிக்கும் வர முடியாது. அதுதான் சொல்கிறேன். ஒருத்தர் சாதாரண காவலாளியாக இருக்கிறார், ஒருத்தர் கேமராமேனாக இருக்கிறார், ஒருத்தர் எடிட்டராக இருக்கார், ஒருத்தர் பாஸாக இருக்கார். எல்லாரும் மனுஷன் தானே. அவரவருடைய புண்ணியத்திற்கும் உழைப்புக்கும் ஏற்றவாறு இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும்.
அந்த வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உழைப்போடு சேர்ந்து நீங்கள் சொன்ன அந்த புண்ணியமும் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அது மிகப்பெரிய ஒரு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி இப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயம் கர்மா. இப்போ என்ன சரி எனக்கு ஒரு நடந்துச்சுன்னா சரி நீங்கள் ஏதோ செய்த ஒரு கர்மான விளைவாக தான் வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் இந்த கர்மா இப்படியான நடக்கிற விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கர்மான்னா ஒன்றும் கிடையாது. இது கர்மானா பெரிய என்னமோ நியூட்டனுடைய மூன்றாவது விதி, தேர்டு விதி. ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுந்தது, அவர் பார்த்தார், ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டுன்னார். ஆற்றலை அழிக்க முடியாது, ஆற்றலை மாற்றலாம்னு சொன்னார். எனர்ஜி is a change பண்ணலாமே தவிர ஆற்றலை அழிக்க முடியாது. இதுதான் சயின்ஸினுடைய தத்துவ விதி. நியூட்டனுடைய மூன்றாவது விதி, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. ஒரு கன்னத்தை அறைந்தால் மறுகன்னத்தை காட்டுன்னு சொன்னான். அப்போது அதே நிலைமை நமக்கு வரும். ஒருத்தரை பார்த்து நீங்கள் நல்லா இருப்பப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஏதோ ஒரு வழியில் ஹெல்ப் வரும். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்கிறார், ஓடியிட்ட பிச்சையும் உவந்தளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்குங்கிறார். நீ எதை சொல்லுகிறாயோ அதுதான் திரும்பி உனக்கு வரும். நீ என்ன விதைக்கிறாயோ அதுதான் வரும். ஒரு வேப்பங்கட்டையை போட்டால் வேப்ப மரம் தான் வரும். அந்த மரத்தில் மாம்பழம் வர எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி வேப்ப மரத்தில் போய் நீங்கள் தேன் அபிஷேகம் பண்ணாலும் அது கசப்புத்தன்மை போகாது. இதுதான் விஷயம். கர்மா என்பது நம்முடைய எண்ண பதிவுகள். ஒருத்தரை பார்த்தா பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, போட்டி, இவையெல்லாம் வந்தால் கர்மா. அது நமக்கே வரும்,
எப்பயாவது வரும், எப்பயும் வரும்.
எப்பயுமே வரும், எப்பயும் வரும். எண்ணங்கள் சரியாக இருந்தால் கர்மா அழியும். இந்த கர்மா அழியணும்னா எல்லோரையும் ஒன்றாக பார்க்கணும். இல்லை எங்களால் பார்க்க முடியாது, அது உண்மைதான். ஆனாலும் கூட அந்த கர்மாவை அழிக்கிற வழி இறைவனை நாடி இருப்பது. பக்தி ரொம்ப அவசியம்.
அது யாராக இருக்கட்டும்.
இப்போ நீங்கள் பக்தி அப்படின்னு சொல்லும்போது நிறைய கோயில்களை நாங்கள் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் பக்தர்களாக போவாங்க. கோயிலுக்கு வெளியே நிறைய க்ரௌடு இருக்கும். அப்போ எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், இதை தாண்டி நாங்கள் எப்படி கோயிலுக்குள்ளே போகிறது அப்படின்னா, கோயிலுக்குள்ளே போனால் சிவராத்திரிக்கு முக்கியமான நிகழ்வுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க. இப்போ அவங்க வாரது படம் பிடிக்கிறதுக்காக, நண்பர்களோட கதைக்கிறதுக்காக என்னது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கோயிலுக்குள்ளே கொஞ்சம் க்ரௌட் கூடவா இருக்குது. அப்போது ஃபேஸ்புக்லேயோ சமூக வலைத்தளத்துலையோ இந்த பதிவுகளை பதிவேற்றணும் என்பதுக்காக வாராங்க ஒழிய, நீங்கள் சொன்ன அந்த பக்திக்காக வாராங்களான்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் குறைவு தான்
ரெண்டு விஷயம் உண்டு. ஏதோ கோயிலுக்கு வராங்களேன்னு மகிழ்ச்சி அடைய வேண்டியதாக இருக்குது ஒரு பக்கம்.
ஒரு பக்கம்.
பரவாயில்ல, நம்முடைய கோயில் பாரம்பரியமானது, பண்பாடு, ஹிந்து தர்மம் ஒரு அளவாவது வராங்களே, இளைஞர்கள் வராங்க, ஃபோட்டோ எடுக்கவாது வராங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு நிமிஷமாவது கடவுளை கும்பிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. ரெண்டாவது விஷயம், கடவுள் அங்கே மட்டுமே இல்லை, குறிகளும் அடையாளமும் கடவுள் கிடையாது. அதனால தான் இஸ்லாமிய பெருமக்கள் குறி வைக்காமல் எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் அல்லாவை வணங்குகிறார்கள். அப்போ அடையாளப்படுத்துவது மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்கிறேன். கடவுள் நீ தான், நீயே கடவுள். சிவோகம் சிவோகம் சிவோகம்ங்கிறார். தன்னை அறிந்தால் நீயே கடவுளாகலாம். ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இப்போ நீங்கள் உள்ளே போய் கடவுளை கும்பிட்றீங்க, ஒரு 1000 ரூபா தட்டில் போடுறீங்க, அங்கே இருக்கிற அந்த சிவாச்சாரியார் உங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறார், போங்கோ அப்படின்னு சொல்கிறார். அங்கே கடவுள் அங்கே நீங்கள் வந்து கடவுளை உள்ளே பார்க்குறீங்க. அதே வாசலில் ஒருத்தர், ஒரு ஏழ்மையான ஒரு இரவலாளர், ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறார், அவருக்கு ஒரு 100 ரூபாயை போடுறீங்க. கடவுளே எஜமானே நீ வாழ்க அப்படிங்கிறார். அவர் உங்களை கடவுளாக பார்க்குறார். நீ காசை போட்டு கடவுளை அங்கே பார்த்த, ஆனால் நீ ஒருத்தனுக்கு தர்மம் செய்தால் நீயே கடவுளாக மாறுவாய். கடவுள் உள்ளே இருக்கும் பொழுது நீ வெளி இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் அப்படின்னார். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்கமர நிறைந்த மரம், செடி, கொடி, புல், காற்று எல்லாமே இறைத்தன்மை இருக்கிறது. மனுஷன்ட்டு இறைத்தன்மை இருக்குது. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் கமலஹாசன் சொல்லுவார். ஒரு மனிதன்கிட்ட தெய்வமும் இருக்குது, அவனிடத்துல பேய்களும் இருக்கிறது, அவனிடத்துல மகானாவும் இருக்கிறார். இதுதான் முக்கியம்.
சரி சரி, உண்மையான விஷயம் சாமி. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்க நேர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயங்களாக மாறி இருக்கும். எனவே இந்தியாவிலிருந்து வருகை தந்து இந்த காலை வேளையிலே எங்களுடைய மக்களோடு இவ்வாறான நற்கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக Shakthi டிவியின் சார்பாகவும் எளிமை நிகழ்ச்சியின் சார்பாகவும் எங்களுடைய மனப்பூர்வமான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
உள்ளபடியாகவே இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாளாக மாறியிருக்கிறது. மிக இலங்கை திருநாட்டினுடைய மிக சக்தி வாய்ந்த தொலைக்காட்சி சக்தி தொலைக்காட்சி. அதில் மிக அருமையான தலைப்பு எழுமின் என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு நல்ல டைட்டில். எழுமின் என்று சொன்னால் எழுந்திரிங்கோ, வேகமாக எழுமின், விழுமின், அயராது உழைமின் என்று விவேகானந்தர் சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு நல்ல ஆன்மீகம் என்று சொல்லாமல் நற்சிந்தனையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை, அதுவும் எங்களுடைய இந்திய நாட்டிலிருந்து இந்த அவசரமான இந்த வேலை சூழ்நிலையில் எங்களையும் நீங்கள் பேட்டி கண்டு இந்த மக்களுக்காக நல்ல விஷயங்களெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த இந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
எனவே இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருந்தார் திருக்கைலாய பரம்பரை ஸ்ரீ கந்த பரம்பரை சூரியனார் கோயில் ஆதீன ஸ்ரீகாரியம் அருட்குருநாதர் தவசிறு ஸ்ரீமத் வாமதேவ சிவாக்ர தேசிக சுவாமிகள் அவர்கள். எனவே அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றொரு சக்தி டிவியின் எழுமை நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை விடைபெறுவது SMR Rajkumar. நன்றி, வணக்கம்.